உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில் சார் ஆக்சுவலா நான் வேலைக்கு போகவே இல்லை எங்க வீட்டுல அனுப்பவே இல்லை அந்த ப்ளூ கா சுடிதார் தான் என் பொண்ணு நாப்பத்தி வரைக்கும் நான் ஒர்க் பண்ணவே இல்லை நாற்பத்தொம்பது வரைக்கும் என்ன ரெஸ்பெக்ட்னே எனக்கு தெரியாது ஓகே நமக்கு தக்காளி சட்டி விதவிதமாக தெரியும் சாம்பார் கலர் கலராக வைக்க தெரியும் ஏன்னா இவங்க சொல்கிறது கண்ணு பார்க்குறச்சே சாப்பிடணும் ஸோ நம்ம மைண்ட் எல்லாம் அந்த சமையலே இருந்துச்சு உண்மையிலே சொல்றேன் சார் வேலைக்கு போனா மட்டும் அந்த சேலரியை ஒரு தடவை பார்த்தா மட்டும்தான் அந்த ரெஸ்பெக்ட் கிடைக்குதுன்னு நான் உணர்ந்தேன் கண்டிப்பா மரியாதை இப்போ இவங்க போவாங்க நம்ம இவங்களோட பர்ச்சேஸ் பண்ணுவோம் அது அவங்க ஃப்ரீ நம்மளை கூப்பிடுவாங்க ஒர்க் பண்ற லேடினால மட்டும்தான் சேலரி அவங்க ஏர்ன் பண்ற லேடினால மட்டும்தான் டைம் அவங்க ஃபிக்ஸ் பண்ண முடியும் இவங்க கூட்டிகிட்டு போவாங்க நமக்கு கிரீன் பிடிக்கும் அவங்களுக்கு எல்லோ பிடிக்கும் சரி ஓகே எல்லோ அவங்களுக்காக வாங்குவோம் ரெட்டு கேட்குறேன்னு வச்சுக்கோ நீ தான் சம்பாதிக்கிறியா காசோட அருமை தெரியுமா எனக்கு முடிஞ்சு போச்சுங்களா ஐம்பது சார் எனக்கு இப்போ தான் நான் சிக்ஸ் மந்த்ஸாக ஒர்க் பண்ணுறேன் இப்போ ஆறு மாதமாக வேலைக்கு போகிறீங்க இப்போ தான் நான் ஒர்க் பண்ணுறேன் என்ன என்ன வேலைக்கு போகிறீங்க ட்ரிச்சியில் வந்து முறை சிட்டியில் பீடியமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு இதை என்ன ஒரு பெரிய ரொம்ப சார் கண்ணை தண்ணி எனக்கு அப்படியே அது ஆனந்த கண்ணீரா இல்லை இத்தனை நாள் நமக்கு அடிமையாக இருந்தோம் எனக்கு தெரியல இவங்களுக்கு நான் கேட்ட திறந்து திறந்து விடுவேன் ஏன் என் நாய்க்குட்டி கூட